ஒரே விவகாரம் நாங்கள் சொன்னால் அதை வேறு விதமாகவும் ட்ரம்ப் சொன்னால் அதை வேறு விதமாகவும் ஊடகங்கள் பார்க்கிறது என்றால் அங்கு ட்ரம்ப் மீது கொண்ட விருப்பு வெறுப்பை தாண்டி இஸ்லாம் மீது கொண்ட ஒரு வெறுப்பு அல்லது பிடிப்பின்மை தான் அவர்களை இப்படியெல்லாம் பேசுவதற்கு அல்லது விமர்சிப்பதற்கு தோன்றுகிறது டொனால்டு ட்ரம்ப் இன்றைக்கு எதை சொல்கிறாரோ இதை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இஸ்லாம் சொல்லிவிட்டது இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல்கள் என்றைக்கும் இந்த உலக அழிகிற வரைக்கும் இந்த உலக மக்களுக்கு நேரான இந்த உலக மக்களுக்கு தேவையான ஒரு வழிகாட்டலாக இருக்கிறது என்பதை பெண்களோடு அந்நிய ஆண்கள் இருப்பதற்கு எப்படி தடை இருக்கிறதோ அதே போன்று பெண்களோடு அரவாணிகள் என்பவர்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்பவர்கள் என்ன பேர் என்னால எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதுனாலும் வச்சிக்கலாம் அவங்க அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே அஸ்லாம் வலைக்கும் வரமதுல்லாஹி அவரகாத்துகு நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நாம் வாழுகிற இந்த உலகத்தை பொறுத்த இந்த உலகத்திலே மனித சமூகம் வாழும்போது மனிதர்களில் ஆண்கள் பெண்கள் என்கிற இரு பாலார் வாழ்வதை நாம் பார்க்க முடியும் இந்த இரு பாலாருக்கு மத்தியிலே தாங்களும் ஒரு பாலார் என்று சொல்லிக்கொண்டு அறவாணிகள் என்கிற அல்லது மூன்றாம் பாலினத்தவர்கள் என்கிற பெயரில் சில பேர் வாழ்வதையும் நீங்கள் பார்க்க முடியும் உலக அளவில் எல்ஜிபிடி என்று இவர்கள் அழைக்கப்படக்கூடிய காட்சிகளும் இருக்கிறது இந்த சாராரை பொறுத்தவரையில் சர்வதேச நாடுகளிலும் தங்களை ஒரு மூன்றாம் பாலினத்தவர்களாக இவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள் உண்மையிலேயே இவர்கள் யார் என்று சொல்லி நம்ம சொன்னால் இவர்கள் குறைகள் உள்ள ஆண்களாக இருக்கிறார்கள் பாலியல் ரீதியாக இவர்களுக்கு சில குறைகள் இருக்கலாம் குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட முடியாமல் இருக்கலாம் அவர்களுக்கு உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கலாம் அதை அவர்கள் பொறுத்துக் கொள்வது இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சோதனையை தாங்கிக் கொள்வதற்கு சமானமாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்றுக் கருத்தும் இருக்க முடியாது இந்த மாதிரியான நேரத்தில் பல நாடுகளிலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று அவர்கள் பிரிந்து நிற்பதற்கான பல காரணங்கள் இருக்கிறது உடலியல் காரணம் நான் ஏற்கனவே சொன்னது இயற்கையாகவே அதுதான் நிஜமான காரணம் ஆனால் அவர் அவர்கள் இப்படி பிரிந்திருப்பதற்கான காரணங்களில் ஒன்று அவர்கள் பிழைப்பு தேடிக் கொள்வது பொருளாதாரத்தை தேடிக் கொள்வதாக இருக்கிறது அதே போன்று சில நாடுகள் வேலைவாய்ப்பு இது மாதிரி விஷயங்கள்ல பிரித்து வைத்திருக்கிறார்கள் ஆண்களுக்கு இவ்வளவு பெண்களுக்கு இவ்வளவு என்று வைத்திருக்கும் போது மூன்றாம் பாலினித்தவர்களுக்கும் இப்படி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பிரித்து வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் இவற்றை எல்லாம் பயன்படுத்தி கொள்கிறார்கள் எது எப்படி போனாலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆண்கள் ஆண்கள் இருந்து தங்களுடைய உடலியல் மாற்றத்தை ஒரு சில மாற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டு தங்களை பெண்களாக சித்தரிக்க முயற்சி செய்யக்கூடியவர்கள் என்பதுதான் யதார்த்தமான நிஜமான தன்மையாக இருக்கிறது இந்த நிலையில் பெண்களாக மாறிக்கொண்டு பெண்களை போன்று காட்சி தந்து கொண்டு சமூகத்தில் அசிங்கமான சில காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கிற அதே நேரம் உடலியல் ரீதியாக உடல் குறைகளோடு பிறந்தவர்கள் சமூக மட்டத்தில் அதை மறைத்து கொண்டு பெரும் பெரும் பதவிகளுக்கு வந்திருப்பதையும் நீங்கள் பார்க்க முடியும் சில நாடுகளில் ஆட்சியாளர்களாக ஜனாதிபதியாக பிரதமராக வளர்கிற அளவுக்கு அவர்கள் வந்திருப்பார்கள் நாங்கள் திருமணம் முடிக்கலை ஏன்னா சமூகத்திற்காக என் மக்களுக்காக நான் திருமணத்தை தவிர்த்து கொள்கிறேன் என்று காரணம் சொல்லுவார்கள் ஆனால் நிஜமான காரணமாக எதிர்க்கும்னா அவரால் திருமண வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு நிலையாக இருக்கும் ஆனா அதை வச்சுக்கிட்டு நான் மூன்றாம் பாலினித்தவர் என்று சொல்லிக்கொண்டு அவர் வேறுவிதமான காரியங்களில் ஈடுபட்டிருக்க மாட்டார் இப்படி சாதனையின் உச்சத்திற்கே போயிருப்பார் இப்படி பட்ட நல்ல மக்களும் இப்படிப்பட்ட ஒழுக்கமான மக்களும் இருக்கிற நேரத்தில் தான் இப்படியான ஒரு சாராரும் இருக்கிறார்கள் இவர்களுக்கு அறவாணிகள் என்று சொல்லுவார்கள் மூன்றாம் பாலினித்தவர்கள் என்றெல்லாம் தமிழிலே சொல்லக்கூடிய காட்சிகள் நீங்க பார்த்திருப்பீங்க இப்ப ஏன் இவர்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் நேற்றைய தினம் திங்கட்கிழமை ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டார் டொனால்ட் டிரம்பினுடைய பதவியேற்பு அவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறார் அரசியல் ரீதியாக அவர் பேசிய விவகாரங்களை தனி வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறார் அதே நேரம் இந்த விஷயத்தில் அவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லி இருக்கிறார் என்ன கருத்தை அமெரிக்காவில் இன்று முதல் ஆண் பெண் என்கிற இரு பாலினம் மாத்திர

காட்டிட்டு நிறைய நாடுகள் தலைப்பு செய்தியாக பத்திரிகைகளை எதை மாத்தி இருக்குன்னு கேட்டா இந்த அரவாணிகளை மூன்றாம் பாலினத்தவராக ஏற்றுக்கொள்ள ட்ரம்ப் மறுத்து விட்டார் ரெண்டு பாலினம் தான் இருக்க முடியும் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி இருக்கிறார்கள் இந்த இடத்துல இந்த செய்தியை நாம் பார்த்ததோட நான் ஃபீல் பண்ணின ஒரு விஷயம் என்னன்னா ஒரு முஸ்லிமாக இதையே ஒரு இஸ்லாமிய தலைவர் உதாரணமாக அரபு நாட்டினுடைய குவைத்து மன்னர் பேசிட்டார் இல்லனா ஈரானுடைய ஒரு ஆயத்துல்லா அலி ஹாமனியோ அல்லது வேறு யாரோ பேசிட்டாங்க ஈவன் பாலஸ்தீன விடுதலை

சொல்லித்தான் மனிதர்களை எப்படி வழிகடிப்பேன் என்பதை பற்றி சொல்லுகிறான் சொல்லும் போது என்ன சொல்றான்னு கேட்டா நான் மனிதர்களுக்கு கட்டளையிடுவேன் அவர்களை தூண்டுவேன் எப்படி தூண்டுவேன் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ் உருவாக்கிய உருவத்தில் மாற்றம் உண்டாக்குவார்கள் அல்லாஹ் வடிவமைத்ததை அவர்கள் மாற்றுவார்கள் இது செய்தான் மனிதனை தூண்டி செய்ய வைக்கிற ஒரு காரியம் என்று குரான் சொல்லுகிறது அல்லாஹ்வை அன்றி செய்தானை பொறுப்பாளனாக்கி கொள்கிறவன் வெளிப்படையான நஷ்டத்தை சந்தித்துக் கொள்கிறான் என்று குரான்ல அல்லாஹ் தஆலா அந்த நான்காவது அத்தியாயம் நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தை முடிப்பதை நீங்கள் பார்க்க முடியும் இதுல இருந்து இறைவன் நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம் என்னென்னா இந்த உருவத்தில் மாற்றங்களை செய்வது என்பது ஷைத்தானுடைய காரியம் இருப்பதை இருப்பதாக நம்ம ஏற்றுக்கொண்டு போகணுமே தவிர சில ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரும் அந்த மாதிரியான ஆப்ரேஷன்கள் பண்றதை இஸ்லாம் எங்கேயுமே தடுக்கலை ஆனால் இந்த மாதிரி தேவைக்கில்லாத வேலைகளை பண்ணி ஆண் பெண்ணாக மாறுவதால் அது பெண் ஆணாக மாறுவதுங்கிற வேலையெல்லாம் பண்ண பாக்குறாங்களா இல்லையா இதை பற்றி இப்படியான விஷயங்களை ஷைத்தான் தூண்டுவான் என்பதை குரான் ஆரம்பமாக சொல்கிறது அதே போன்று நபிகள் நாயகம் சல்லாஹும் நமக்கு அழகாக சொல்லித்தரக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடிய ஆண்களையும் நபிகள் நாயகம் அவர்கள் சவிக்கிறார்கள் என்கிற செய்தியை சஹிக்குள் புகாரியில் நம்ம பார்க்க முடிகிறது இதே அதே சகிள் புகாரியில் மேலதிகமான சில வாசகங்களோடு இவடப்பா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஆண்களை போன்று ஒப்பனை செய்யக்கூடிய பெண்களையும் பெண்களை போன்று நடந்து கொள்ளக்கூடிய ஆண்களையும் அல்லாஹுடைய தூதர் செலல்லா அலுவலம் அவர்கள் சவித்தார்கள்

சில பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஆம்பளை மாதிரி அட்டி காட்ட முற்படுவாங்கன்னா ஆம்பளை இந்த மாதிரி ஆம்பளை மாதிரியே ஒப்பனை செய்து கொண்டு ஆணை போன்றே காட்டிக்கொள்ள முனைவது இவர்களையும் இஸ்லாம் சபிக்கிறது என்னன்னா நீ பெண்ணுன்னா உன்னுடைய உருவம் பெண்ணுக்குரிய உருவம் நீ பெண்ணுக்குரிய தன்மைகள் கொண்டு பெண்ணுக்குரிய குணநலன்களை கொண்டு என்றால் பெண் பெண்ணாக இருக்க வேண்டும் ஆண் ஆணாக இருக்க வேண்டும் நீங்கள் மாறிக்கொள்ளுகிற வேலை வந்து உங்களை இயற்கையாக இறைவன் அப்படி ஆக்கலை அப்ப ஏன் நீங்க ஆகப் போறீங்க என்பதுதான் இஸ்லாத்தினுடைய தத்துவ கேள்வியாக இருக்கிறது அன்பிற்கினிய சகோதர சகோதர சகோதரிகளை உங்களுக்கெல்லாம் தெரியும் தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை இலவசமாக அன்பளிப்பாக வழங்கக்கூடிய காரியத்தை நம்ம ஹேப்பி டு லேர்ன் என்கிற பேரில் செஞ்சு வர்றோம் இதுவெல்லாம் நீங்கள் தரக்கூடிய சதக்கா தான தர்மத்தை கொண்டுதான் செய்து வருகிறோம் என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மிடத்தில் உதவிகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வைத்து அவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நிறைய கோரிக்கைகள் வருகிற காரணத்தினால உங்ககிட்டே தான் நாங்கள் வந்து இந்த

அரவாணி என்னுடைய சகோதரரிடத்தில் ஒரு செய்தியை சொன்னாரு ரசூலுதா வர்றாங்க ஒரு அரவாணி மூன்றாம் பாலினம் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒருவர் அங்கே இருக்கிறார் இருக்கிற போது நபிக நாயகம் அப்படி தாண்டி போறாங்க போகும்போது ரசூலுதாவுக்கு இவங்க பேசுறது கேட்குது கேட்கிற நேரத்தில் அந்த அரவாணி என்ன பண்றாருன்னு கேட்டா உம்மு சலமா ரதி அல்லா பிரதர் அங்க இருக்கிறாங்க அவர்கிட்ட ஒரு செய்தியை சொல்றாங்க அவரோட பேர் அப்துல்லாஹிபின் அபி உமையா என்ன சொல்றாங்கன்னா அப்துல்லாவே நாளைக்கு நீங்க ஒரு யுத்தத்துக்கு போறீங்க தாய் போறீங்க தாய் நீங்க

இது நபிகள் நாயகம் சலதாலுடைய காதுகளுக்கு கேட்கிறது உடனே நபிகள் நாயகம் சலதாலம் அவங்க என்ன செய்யறாங்க இது போன்ற இந்த அரவாணி பேர்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா இந்த ஆட்கள் ஒருபோதும் பெண்களிடத்தில் வரக்கூடாது பெண்களுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை இவங்க ஆம்புளைகள் தான் என்பதை நபிகள் நாயகம் சலதாலம் அவர்கள் சுட்டிக்காட்டி நீங்க இருக்கக்கூடாது யாருமே இவங்களை பெண்களோட இணைத்துக் கொள்ளக்கூடாது என்கிற தடையை விதிக்கிறார்கள் சகிகோல் புகாரிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஏன்னா இந்த செய்தியை கேட்டதோடு அவன் ஒரு ஆம்புளை ஆனால் பெண் மாதிரி தன்னை காட்டி கொள்றான் பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறான் இருந்துட்டு இன்னொரு பொம்பளை பற்றி என்ன செய்யறான் கேட்ட இன்னொரு ஆம்பளை வர்ணிச்சு சொல்றான் இந்த மாதிரி ஒரு பொம்பளை இப்படி இப்படி எல்லாம் இருக்கிறா அவளை நீ கல்யாணம் முடிச்சுக்க சொல்லி அந்த பெண்ணை வர்ணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் சொல்லி சொன்னா இவன் யாரு என்பதை நபிகள் நாயகம் உடனே அடையாளம் கண்டுட்டுதான் கடுமையாக கண்டித்து இது இவர்களை நீங்கள் இணைத்துக் கொள்ளவே கூடாது என்று பெண்களோடு இவர்கள் இருப்பதற்கு தடை விதித்தார்கள் பெண்களோடு அந்நிய ஆண்கள் இருப்பதற்கு எப்படி தடை இருக்கிறதோ அதே போன்று பெண்களோடு அரவாணிகள் என்பவர்கள் மூன்றாம் பாலினத்தவர்கள் என்பவர்கள் என்ன பேர் என்னாலும் எக்ஸ்ட்ராக்ட்டா எதுனாலும் வெச்சுக்கலாம் அவங்க என்ன பேரே வச்சுக்கிட்டாலும் அவர்கள் ஆண்களோடு தான் இருக்க வேண்டும் வேற பெண்களோடு போய் நாங்க பெண்கள் மாதிரி காட்டிக் கொண்டிருக்க கூடிய グரூப் அவர்கள் பெண்கள் அல்ல அவர்கள் ஆண்கள் தான் என்கிற அழகான ஒரு கட்டமைப்பை இஸ்லாம் உருவாக்குகிறது. அல்லாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்னை ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்அஹுவுக்கு சொல்ல கூடிய அழகான ஒரு தத்துவம் இருக்கிறது. என்ன கற்றுக் கொடுக்கறாங்கன்னு கேட்டா ஆயிஷா "எவருடைய அறுவருபான பேச்சை கண்டு மக்கள் விரண்டு ஓடுவார்களோ அவர்தான் மக்களிலேயே மிக மோசமானவர் மிக கேவலமானவர் என்கிறார்கள் சகிகுல் புகாரிலே இந்த நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த குரூப்பை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இவர்கள் பேசுகிற பேச்சுக்கள் இவர்கள் நடந்து கொள்ளுகிற முறைகள் இவங்க பப்ளிக்ல ரோட்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க உதவி கேட்டுகிட்டு வருவாங்க உதவி கேட்டு கொடுக்கல சொன்னா சில நாடுகள்ல தப்பு தப்பா மத்தவங்க கொடுக்காதவனை பத்தி பேசுவாங்க அவர்களுக்கு எதிராக வேறு விதமான தூற்றல்களை செய்வார்கள் அவர்களுடைய நடத்தைகள் எல்லாமே எப்படி இருக்கும் கேட்டால் ஒரு பெண்ணுக்குரிய அட்டிடியூட்டோடு இருக்கும் அதே மாதிரி இருக்கும் அதே போன்று ஆண்களுக்கு எதிரானவர்களாக காட்டிக்கொள்வார்கள் பெண்களோடு நெருக்கமாக இருப்பார்கள் என்னென்னா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இவர்களுக்கு இது வாய்ப்பாக போய்விடுகிறது எனவே தான் இஸ்லாம் இப்படியானவர்களை முற்றுமுழுதாக ஆண்களுடைய லிஸ்ட்ல தான் வைக்கிறது சில பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கையான அந்த மனோநிலை இருக்கும் அவங்க படைகோலத்திலே அப்படியான நிலைகள் இருக்கும் ஆனா கண்ணியமாக இருப்பாங்க கௌரவமாக இருப்பாங்க வெளியிலேயே தெரியாது இவங்க இப்படிப்பட்டவங்கன்னு தெரியாது

இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற அளவுக்கு மிக தெளிவாக கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய செய்திகள் இதெல்லாம் நம்ம பேசுகிற நேரத்தில் உங்களுக்கு அந்த ஹதீத்கள் எல்லாம் முன்னால் காட்சிப்படுத்தப்பட்டது எனவே இஸ்லாம் இந்த மனித குலத்திற்கு நல்ல வழியை காட்டுகிறது நேரான வழியை காட்டுகிறது மக்களை செம்மைப்படுத்துகிற வழியை காட்டுகிறது மூன்றாம் பாலினம் என்கிற ஒரு இனம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது ஆண்கள் பெண்கள் என்கிற இரு பாலார் தான் இருக்கிறார்கள் தவிர மூன்றாம் பாலார் என்றொருவரை சேர்த்துக் கொள்வதற்கு இஸ்லாம் எங்கேயும் நமக்கு அனுமதி தரவில்லை அதைத்தான் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்பும் மிக அழகாக

செய்திகளை பரப்புங்கள் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன் வாக்ரத் அவானா அஹமது ரப்பில் ஆலமீ